நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான எல்லா கிரக பெயர்ச்சிகளுமே இந்த வருஷம் இருக்குங்க. குறிப்பாக சனி பெயர்ச்சி இருக்குது, ராகுகேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குங்க. இதில் வந்து ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி மார்கழிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி புதன்கிழமை வந்து இந்த வருடமானது பறக்குதுங்க. இதில் வந்து சனி பெயர்ச்சி முதல்ல வருது. அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையிலேயே சனி பெயர்ச்சி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயங்க. அடுத்து குரு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை வந்து குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். குரு வந்து ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாருங்க. சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு. ராகு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுவும் சனிக்கிழமையில வருதுங்க. ராகு பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும், கேது பகவான் சிம்மத்துல இருந்து உங்களுக்கு கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் வராருங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கான ஒரு கிரக பெயர்ச்சிகள், முக்கிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு கலவையான பலன்கள் தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது, மே மாதத்துக்கு அப்புறம் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது. அதனால இந்த வருடம் எல்லா ராசியினருமே ஒரு கலவையான பலன்களை தான் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திரன் வந்து ராசி அதிபதியாக வர்றாருங்க. ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு தாய்மை உள்ளம் கொண்டவங்களா இருப்பீங்க. எல்லாத்தையும் உங்களை மாதிரியே கேர் பண்ணக்கூடிய ஒரு தன்மைங்க. மூட் ஸ்விங்ஸ் வந்து எப்பயுமே உங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் நம்ம எடுத்தது சரியா அப்படின்னு ஒரு யோசிக்கக்கூடிய தன்மை இந்த கடகராசிக்காரங்கிட்ட இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு அடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஹர்ட் ஆயிடுவாங்க, ஹர்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் கொடுக்குற அன்பு திரும்ப உங்களுக்கு அப்படியே கிடைக்கணும்னு எதிர்பார்க்காம இருந்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அற்புதமான ராசி இந்த கடகராசி. இவ்வளோ சிறப்பான இந்த கடகராசிக்காரங்க கடந்த ரெண்டரை மூணு அஞ்சு வருஷமானே கூட வச்சுக்கலாங்க. அஞ்சு வருஷ காலமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள், டென்ஷன், குழப்பம், நம்ம செய்யாத தப்பு, நம்ம பேசாத வார்த்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு பதில் சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்புங்க. எங்கே போனாலும் சுற்றி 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 ஏதாவது ஒரு பிரச்சனை, மனசு நிம்மதியாக இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருந்திருக்குங்க.
ஆனால் இந்த வருடம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன், அதிக நல்ல பலன் இருக்க மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கு இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னா, குரு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ஓரளவுக்கு பண பிரச்சனையை வந்து ச சரி பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அவர் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு போறாருங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றாருங்க. அது கேது பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துக்கு போறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து, அதாவது அஷ்டம சனியா இருந்தவர் ஒன்பதாம் இடமான பாக்கிய சனிக்கு போறாருங்க. உங்களுக்கு சரியான ஒரு ரிலீஃப் இந்த வருடத்தோட பிற்பகுதியில் இருக்கு. அந்த நாளுக்காக நீங்க காத்துட்ருங்க. உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். அஞ்சாண்டு காலத்துக்கு துன்பத்துக்கான ஒரு விடிவு காலம் கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. வாங்கிய கடன் படிப்படியாக தீரும். பணம் நல்லா தாங்க வந்துகிட்டே இருக்கு. பதினொன்னுல இருக்க குரு கொடுத்துட்டே இருக்காரு. ஆனா காசு எங்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு பணவரவும் நல்லா இருக்குங்க. நிறைய வந்து புதுசாக கடன் கொடுக்கணும் அப்படின்னு வருவாங்க. அந்த கடனை நீங்கள் கரெக்டாக ரெகுலராக அடைப்பீங்க. அதனால் சிபில் ஸ்கோரும் உங்களுக்கு வந்து அதிகமாக அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மே மாதத்துலேருந்து நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். உங்களை அதை தேர்ந்தெடுத்து பயன்படுத்திக்கோங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்குங்க. எங்கே தோல்வி அடைஞ்சிங்களோ, எங்கே தோற்று போனீங்களோ, எங்கே அசிங்கப்பட்டீங்களோ, எங்கே அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலம் வந்து வரக்க போகுதுங்க. சொத்துக்கள் வாங்குறதுக்கு, பழைய சொத்தை வந்து விற்றுட்டு புது சொத்தாக மாற்றுறதுக்கு, இல்லை சொத்தை விற்று கடன் கட்டிட்டு ஒரு வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எல்லா விஷயங்களையும் படிப்படியான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். மீடியாவில் மீடியாவில் வந்து ரொம்ப நாளாக வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர் வாய்ப்புகள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டேங்க. அவங்க ஃபோன் பண்ணி உங்களை இந்த டைரக்டர் கூப்பிட்றாங்க அந்த மாதிரிலாம் கூப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து அது ஒரு அற்புதமான அட்டகாசமான காலமாக உங்களுக்கு இந்த வருடம் இருக்க போகுதுங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வருடம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிதி முதலீடு விஷயங்கள், அதாவது பணவரவு நல்லா இருக்கும். அதை எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி வந்து இந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுங்கிற விஷயத்தில் நீங்கள் தெளிவாக இருக்கணுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின் சம்மந்தப்பட்ட உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது, அதே அதே மாதிரி கொழுப்பு அதிகம் இல்லாத உணவாக பார்த்து சாப்பிட்டுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மை பயக்கும். குறிப்பாக சீனியர் சிட்டிசன்லாம் இருந்தீங்க அப்படின்னா பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு எட்டில் ராகு வர்றாருங்க. கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட அஜீரணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மலக்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஐந்தாண்டு காலத்துக்கு ஒரு விமோச்சன காலமாக இந்த வருடம் இருக்க போகுதுங்க. இது வந்து பொதுவான ஒரு பலன். இப்போ கிரகங்கள் உங்களுக்கு எப்படியான பலனை தரப்போகிறாங்க அப்படின்னா, பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து ஓரளவு பணவரவை கொடுத்து கொண்டு வந்தவர் இப்போ பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு போறாருங்க. அப்ப சுப விரய செலவுகள் நிறைய பண்ணுவீங்க. நீண்ட நாளாக வீடு கட்டணும் கனவு, அது வாங்குவீங்க. ஒரு பெரிய கார் ஒன்று வாங்கணுங்க என் லட்சியம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க இளைஞர்கள் அந்த கார் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி நிறைய உங்களோட கனவுகள் லட்சியங்கள் நிறைவேறத்துக்கான காலமாக இந்த காலம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி நிறைய பயணங்கள் போவீங்க. நீண்ட நாளாக விற்காத சொத்து உங்களுக்கு வந்து விற்குங்க. நீண்ட நாள் கடன் உங்களுக்கு அடையும். அதே மாதிரி பித்ரு வர்க்கத்தினால உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு செய்வாருங்க. அடுத்து நான்காம் இடத்துல குருவோட பார்வைப்படுது. குருவோட பார்வை நான்காம் இடத்துல படுறதுல வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துல படுது. நிலம் வாங்க, சொத்துக்கள் விற்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான அமைப்பா இருக்குங்க. அதே மாதிரி ஒரு வாகனங்கள் வாங்குறதுக்காகட்டும், உங்களோட தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது வந்து இப்போ சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பரம்பரை சொத்து, தாய்வழி சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நினைத்த காரியங்களில் ஒரு நல்ல வெற்றி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. அடுத்து குருவோட பார்வை ஆறாம் இடத்துல படுதுங்க. ஆறாம் இடமான உத்தியோக ஸ்தானத்துல குருவோட பார்வைப்படுது. இதுவும் ரொம்ப சாதகமான அமைப்பு. உத்தியோகத்துல தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து நீங்க போகுதுங்க. அதே மாதிரி புதுசாக ஒரு உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதாகட்டும், ப்ரமோஷன் காத்துட்டு இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி அற்புதமான பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து படிப்படியாக கிடைக்க போகுதுங்க. கடனும் படிப்படியாக தீரும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் இப்போ உங்களுக்கு சாதகமாக முடிகிற காலமாக இருக்குங்க. அடுத்து எட்டாம் இடத்துல குருவோட பார்வைப்படுதுங்க. எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடம். நீண்ட நாள் வியாதிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இப்போ குணமாகறதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சூழல் உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. ஆனால் புதுசாக வியாதிகள் வராமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நீண்ட நாட்களாக வராத பணம் இப்போ உங்களுக்கு வந்து வரப்போகுதுங்க. ராகு வந்து எட்டில் இருக்காருங்க. வேற்று மொழி பே பேசுகிறவங்களால ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டு தொடர்பு கிடைக்குங்க. மனதில் நீங்கள் என்ன விஷயங்கள் தோன்றி நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுவும் குறிப்பாக ராகு எட்டில் இருக்கிறனால வெளிநாட்டு வெளிநாட்டு மனிதர்களால் ஒரு ஆதாயம், வேற்று மொழி பேசுகிறவங்களால ஒரு ஆதாயம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கேது ஒரு ரெண்டு ரெண்டுக்கு வராருங்க. குடும்பத்தில் பொறுத்தவரையும் குடும்பஸ்தானத்தில் கேது வர்றது, குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரொம்ப குடும்ப உறுப்பினர்களை பற்றி ரொம்பவே சிந்திச்சுட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் அவங்கள ஃப்ரீயாக விட்டுருங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் குடும்பத்தோட ஆலோசனையோட நீங்கள் வந்து செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உணவு ஸ்தானத்தையும் ரெண்டாம் இடம் குறிக்குதுங்க. அதனால் உணவை வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது, கண்ணை வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது நிறைய புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு கேது பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். நிறைய புது விஷயங்களை கவனிச்சுக்கோங்க, கற்றுக்கோங்க.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தா அஷ்டம சனி விலகி அப்பாடா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த வருஷம் கிடைக்குங்க. அதுவும் குறிப்பாக அவர் பாகிஸ்தானத்துக்கு வர்றது அற்புதமான பலன்க. வெளிநாட்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, ஆன்மீக பயணங்கள் நிறைய கிடைக்குங்க. கௌரவம், புதிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். சொத்துக்களை வாங்குறதுக்கு, பெரிய முதலீடுகள் செய்யறதுக்கெல்லாம் ஒரு உகந்த காலமாக இது இருக்குங்க. அடுத்து வந்து பதினோராம் இடமான பதினோராம் இடம், மூன்றாம் இடம், ஆறாம் இடம் இந்த இடங்களெல்லாம் பார்க்குறாருங்க. இந்த அற்புதமான அமைப்பு. மூன்றாம் இடத்தை வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாருங்க. அப்போ உங்கள் மனைவி வாழ்க்கை துணை நிறைய பயணங்கள் போகிறதுக்கான ஒரு சூழல் ஏற்படும். தைரியம், தன்னம்பிக்கையை வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகரிச்சுக்கோங்க. கடுமையான முயற்சிகள் நிறையா பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு நிறைய சாதகமான சூழல் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்குறனால உத்தியோகத்தில் உழைப்புக்கேற்ற மரியாதை உங்களுக்கு கிடைக்குங்க. குருவும் பார்க்குறாரு. அதனால உத்தியோகத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து பதினோராம் இடத்தை வந்து சனி பார்க்குறாருங்க. லாபஸ்தானத்தை வந்து சனி பார்க்குறது ஒரு அற்புதமான அமைப்பு. நிறைய வந்து பணம் வர வரத்துக்கான காலங்கள் எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இன்னும் அதாவது ஐந்து வருட காலத்திற்கு ஒரு சூப்பரான ஒரு விடுவு காலமாக உங்களுக்கு இது வந்து இருக்க போகுதுங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டமி திதியில பைரவர் வழிபாடும், ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு பண்ணுறதும், உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு வேறு மொழி பேசுகிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறது இந்த வருடத்தை இன்னும் சிறப்பாக மாற்றி கொடுக்கும். ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. அதுவும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ ஒரு குரு எங்கே இருக்காரு, ராகு கேது எங்கே இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எங்கே இருக்காரு, அது என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் புது விஷயங்கள், திருமண விஷயமாகட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏதாவது இந்த வருடம் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான கைடன்ஸை சொல்கிறேங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு புத் புதிய ஒரு வருடமாக, அற்புதமான வருடமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.